நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா வந்து உலக நாடுகளுக்கு அவங்க வழங்கி வந்துட்டு இருந்த அந்த வளர்ச்சி நிதியை திடீர்னு ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து ஒரு ஆர்டர் போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கிறாரு. இதில் பெரிய அளவுக்கு பாதிப்படையக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கதேசம் தான். ஸோ முக்கியமாக அந்த செய்தியை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏன் வங்கதேசத்துக்கு இந்த நிதி ரொம்ப முக்கியம், அமெரிக்காவினுடைய அந்த ஆர்டர் எப்படிப்பட்டது அப்படின்றத நம்ம பார்த்துலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈரானும் ஆப்கானிஸ்தானும் ஒரு இணக்கமான ஒரு பாதையில் வந்துட்டு போகணும், நட்புறவை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாட்டினுடைய தலைவர்களும் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான திருப்பு முனையாக நான் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுன்னு நினைக்கிறேன். ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறம் இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக இந்தியா ஃபேக்டரி இருக்குது, நம்மளுடைய அந்த ஒரு ரோல் இதில் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். கண்டிப்பாக ஈரான் ஆப்கானிஸ்தான் கோஆப்ரேஷன் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயம். ஸோ இதையும் பார்த்துடலாம் நண்பர்களே. ஸோ விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இந்த கண்டென்ட்டுக்குள்ளலாம் போகிறதுக்கு முன்னாடி வேற ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, அமெரிக்காவினுடைய அந்த சாட் ஜிபிடி அந்த ஏஐ இது பார்த்தீங்கன்னா ஆப் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பெரிய ரெவல்யூஷனை இப்போ ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது ஏற்படுத்திகிட்டு இருந்தது இனிமேல் கிடையாது. அவங்க வந்து சாட் ஜிபிடிக்கு நிகராக இன்னமும் சீனா வந்து எதையுமே கொண்டு வர முடியாது, இந்த ஏஐ டெக்னாலஜியில் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பயங்கரமாக சீன் போட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஓப்பன் ஏஐ அப்படின்ற அந்த கம்பெனியினுடைய ஒரு அப்ளிகேஷன் தான் சாட் ஜிபிடி. உங்களுக்கு தெரியும் சாட் ஜிபிடினா என்னன்னு தெரியும் நான் நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அது சொல்யூஷன் சொல்லும். குறிப்பாக ஒரு நாய்க்கு பிரச்சனை, அதுக்கு வந்து ஏதாவது நோய் வந்திருக்கு, அந்த சிம்டம்ஸ் எல்லாம் சொன்னால் அதுக்கு இந்தந்த மெடிசன்ஸ் போடலாம், நீ இப்படி வந்து அதை ட்ரீட் பண்ணலாம் அப்படின்ற அந்த சொல்யூஷன் வந்து அது சொல்லும். எதிர்காலத்தில் உங்கள் வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா அந்த வீட்டோட மாடலை வந்துட்டு காட்டும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், அது ஏகப்பட்ட வேலைகளை வந்துட்டு செய்யும் இந்த சாட் ஜிபிடி அப்படின்றது. ஸோ இதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதோட இன்னமும் சிறப்பாக சீனாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து டீப் சீக் அப்படின்ற ஒரு ஆல்டர்னேட்டாக கொண்டு வந்திருக்கிறாங்க. சாட் ஜிபிடி மாதிரியே அதுக்கும் மேலே அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டீப் சீக் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் இன்ட்ரடியூஸ் ஆகி அஞ்சு நாள் தான் வந்துட்டு ஆகுது. ஆனால் சாட் ஜிபிடியை டவுன்லோட் பண்ணதை விட இந்த டீப் சீக்கை வந்துட்டு பெரிய அளவுக்கு எல்லாருமே டவுன்லோட் பண்ணி பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சாட் ஜிபிடியை விட ரொம்ப நவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. சரி, இது ஏன்ப்பா இப்போ முக்கியம், அதுன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஃப்யூச்சர் அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். இப்போவே ஏகப்பட்ட பேர் சாட் ஜிபிடி யூஸ் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ சீனா வந்து டக்குன்னு இதுக்கு ஒரு ஆல்டர்னேட் கொண்டு வந்திருக்கிறது அமெரிக்கானால ஏற்றுக்க முடியல. ஒட்டுமொத்த சிலிக்கான் வேலியுமே, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிலிக்கான் வேலியுமே ஒரு டோட்டல் ஷாக்கில் இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது என்ன ஒரு பெரிய ஆச்சரியம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்கா கிட்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிரியேட் பண்ணுற ரொம்ப நவீனமான செமிகண்டக்டர் சிப்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனால் சீனா கிட்ட இன்னமும் அந்த அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ்டான சிப்ஸ் வந்துட்டு வரல. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பொறுத்த வரைக்கும் சீனா ரொம்ப நவீனமான சிப்ஸை மேனுஃபேக்சர் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நிறைய எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்லாம் வந்து விதிச்சு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ சடனாக சாட் ஜிபிடியை விட ஒரு பெட்டரான ஒரு சொல்யூஷன் அப்படின்றத அவங்களால டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி ஸ்டாக்ஸ், அப்புறம் செமிகண்டக்டர் ஸ்டாக்ஸ், இந்த மாதிரி நிறுவன நிறுவனங்களினுடைய அந்த பங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து கிராஷ் ஆகிருக்கு.
இது இந்த ஒரு விஷயம் டீப் சீக் அப்படின்ற ஒன்றை ஒரு சீன நிறுவனம் கொண்டு வந்திருக்கிறது ஒரு புதிய ரெவல்யூஷன் அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பெரிய திருப்பு முனை வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இது வந்து ஒரு சைட் ப்ராஜெக்ட் தான், மெயின் ப்ராஜெக்டை நாங்கள் இனிமேல் தான் வந்துட்டு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார் நண்பர். ஆச்சரியமாக வந்துட்டு இருக்கு. அந்த நிறுவனம், இந்த டீப் சீக் அப்படின்ற அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்ட் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு இரநூறு பேர் தான் வேலை பண்ணுறாங்க. ரொம்ப ஒரு சீப்பான காஸ்ட்டில் எவ்வளோ பெரிய ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க சாட் ஜிபிடிக்கு அல்டர்னேட்டிவாக. சாட் ஜிபிடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் ஏஐ தொடங்குனது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். சாட் ஜிபிடியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பண முதலீடு செய்யப்பட்டு இருக்கிறது. பல நூறு பில்லியன் டாலர்ஸ் வந்து இதில் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து ஓப்பன் ஏஐக்கு பெரிய சப்போர்ட்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு சீன நிறுவனம் சிம்பிளாக ஒரு சீப்பை வச்சு நான் முடிச்சிட்டேன் பார்த்தே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறது வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நம்ம செய்திக்குள்ளே வந்துட்டு வருவோம். வழக்கமாக பேசிகிட்டு இருந்த அந்த முக்கியமான உலக அரசியல் நிகழ்வுகளுக்குள்ளே வந்துட்டு வருவோம். அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லா நாடுகளுக்குமே பெரும்பான்மை நாடுகள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு வளர்ச்சி நிதி அப்படின்றத பல ஆண்டுகளாக அவங்க வழங்கி வர்றாங்க. இப்போ நம்மளும் வளர்ச்சி நிதி அப்படின்றத வந்துட்டு வழங்குவோம். மொரிஷியஸுக்கு, மால்தீவ்ஸ்க்கு, ஸ்ரீலங்காவுக்கு, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகளுக்கு, ரொம்ப முக்கியமான நாடுகளுக்கு கொஞ்சம் ஒரு கிராண்ட் வந்துட்டு நம்ம கொடுப்போம். ஆனால் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு இந்த டெவலப்மெண்டல் எய்டு அப்படின்றத வழங்குறாங்க. அவங்களுடைய United States Agency for International Development, U S AID அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆர்கனைசேஷன் வந்து அமெரிக்காவினுடைய அந்த அமைப்பு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய தனியார் அமைப்புகளோடு என்ஜிஓஸோடு இணைஞ்சு இந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. என்னென்ன டெவலப்மெண்டலில் ஒர்க் வந்துட்டு பண்ணணும், என்ன உதவி தேவை அப்படின்றத அவங்க பார்த்து பண்ணுவாங்க. டேரெக்டாக பணத்தை ஒரு நாட்டுக்கிட்ட வந்துட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஸோ கிரவுண்ட் லெவலில் என்னென்ன நடக்குது அப்படின்னு இறங்கி வேலை செய்கிற மாதிரியான வேலைகளை பண்ணுவாங்க. ஸோ இந்த யூஎஸ்எய்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏசியாவில் அவங்க எந்த இடத்துல பெரிய டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா பங்களாதேஷில் தான். அதை வந்து யூஎஸ்எய்டு பங்களாதேஷே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, எங்களுடைய ப்ராஜெக்ட் ஏசியாவில் வங்கதேசத்தில் நாங்கள் பண்ணுறது தான் பெருசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த நிதியாண்டில் வங்கதேசத்துக்கு நானூறு மில்லியன் டாலர் வந்து டெவலப்மெண்டல் எய்டு வழங்கியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு இரநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் டாலர் டெவலப்மெண்டல் எய்டு, இந்தியாவுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர். நம்மளும் வந்து அவங்களுடைய அந்த இதில் இருக்கிறோம், டெவலப்மெண்டல் எய்டு லிஸ்ட்டில் வந்துட்டு இருக்கிறோம். ஸ்ரீலங்கா நூற்றி இருபத்தி மூணு மில்லியன் டாலர். ஸோ இப்படி வந்துட்டு சொல்லலாம். ஸோ இதில் வங்கதேசம் தான் ஒரு பெரிய பெனிஃபிட் அமெரிக்காவினுடைய அந்த உதவியில். அங்கே இந்த ரோஹிங்கியா ரெஃப்யூஜி கிரைசிஸ், அப்புறம் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவி, ரொம்ப கஷ்டப்படுற மாணவர்களுக்கு கல்வி உதவி, அங்கே இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்துகிற அந்த என்ஜிஓஸ் இருப்பாங்கள்ல, ஸோ அவங்களுக்கு உதவி. ஸோ இந்த மாதிரி பல விஷயத்தில் வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா உதவி பண்ணி வந்திருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ அமெரிக்கா வந்து அவங்களுடைய அந்த டெவலப்மெண்டல் எய்டை நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறது வங்கதேசத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டி கேட்டுக்கிட்டிங்கன்னா, வங்கதேசத்தினுடைய பொருளாதாரம் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஒரு டைம் பாம் டிக்கு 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 டிக்குன்னு சவுண்டு கொடுத்துட்டு இருக்க மாதிரி தான். எப்போ வேணால் வங்கதேச பொருளாதாரம் வெடிக்கலாம். அங்கே வேர்ல்டு பேங்க் சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுடைய க்ரோத் ரேட் குறைஞ்சிக்கிட்டே வருது, ஜிடிபி க்ரோத் ரேட் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ ஃபோர் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணவீக்கம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு, இன்ஃப்ளேஷன் அதிகமாயிட்டு இருக்கு, அந்நிய செலாவணி வந்து குறைஞ்சி வந்துட்டு இருக்கு. டாலர் ரிசர்வ் வங்கதேசத்துக்கிட்ட இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ தான் ஐஎம்எஃப் கிட்ட சில ஆண்டுக்கு முன்னாடி அவங்க லோன் வேறு அவங்க வாங்கினாங்க. இப்போது ரீசெண்டாக இந்த பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய அந்த வெளிநாட்டு முதலீடுகளும் குறைஞ்சிருக்கு. வங்கதேசத்தினுடைய அந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியும் டோட்டலாக முடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொன்னேன், ஜூலை மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வங்கதேசத்துக்கு வந்து அந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர். அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பீரியட் ஜூலையிலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர். ஸோ எவ்வளோ ஒரு பெரிய மாற்றம் பாருங்கள். அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்கா செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த உதவி வந்து வங்கதேசத்துக்கு இன்றியமையாததாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இனிமேல் கிடையாது. வங்கதேசத்துக்கு இந்த நெருக்கடி அப்படின்றது கட்டாயம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஒரு சிலர் யோசிக்கலாம், என்னப்பா பக்கத்து நாட்டில் அவனும் மனுஷன் தானப்பா, எப்படி கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கிறான், நீ என்ன அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த நிதியை நிறுத்தினதை எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வங்கதேச அரசாங்கம் ரொம்ப மோசமான காரியங்களை தொடர்ச்சியாக செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் பொருளாதார நெருக்கடி அவங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்பட்டால் மட்டும்தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும், நம்ம பெருமூச்சு விட முடியும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு மோசமான விஷயத்த அவங்க இந்தியாவுக்கு எதிராக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உல்ஃபா அப்படின்றத பயங்கரவாத இயக்கத்திற்கு மீண்டும் உயிர் கொடுத்துருக்குறாங்க பாகிஸ்தானினுடைய அந்த அறிவுரையின் பேரில். பாகிஸ்தான் தான் இதில் ஒரு மெயின் ஆள் அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான் வந்து உல்ஃபாவுக்கு பல ஆண்டுகளாக ட்ரைனிங் வந்து வழங்கி வந்துட்டு இருந்தாங்க. ஷேக் ஹசீனா வந்ததற்கு அப்புறம் அது டோட்டலாக வந்துட்டு முடங்கி போச்சு. உல்ஃபா வீழ்ச்சி அடைஞ்சதில் ஷேக் ஹசீனாவினுடைய அரசாங்கம் முக்கியமான காரணம். அது உல்ஃபாவினுடைய அந்த தலைவரே வந்து சொல்லியிருக்கிறான். இந்த சூழ்நிலையில மீண்டும் இவங்க உல்ஃபாவுக்கு வந்துட்டு உயிர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு நேற்று கவுஹாத்தியில் ரெண்டு இடங்கள்ல குண்டு வெடிச்சிருக்கு. குண்டு வெடிப்பு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. அது பெரிய ஒரு பாம் பிளாஸ்டாக வந்துட்டு நடக்கலை, ஒரு சின்ன ஒரு பாம் பிளாஸ்ட் மாதிரி நடந்து அது பெரிய செய்தியாக வெளியே வரல. ஆனால் கவுஹாத்தியினுடைய அவுட்ஸ்கர்ட்டில் ஒரு, அதாவது சிட்டிக்கு வெளியே ஒரு ட்ரக்கை பார்க் பண்ணி இருக்கக்கூடிய இடத்துல, ட்ரக் பார்க் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு சின்ன பாம் வந்துட்டு வெடிச்சிருக்கு. அப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு இன்டர்ஸ்டேட் பஸ் டெர்மினஸில் ஒரு ஐஇடி பாம்பை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு உல்ஃபா அஃபிஷியலாக ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் தான் இந்த வெடிகுண்டுகளை வெடிக்க வச்சது, எங்களால் இதை விட பெரிய அளவுக்கு விஷயங்களை பண்ண முடியும், அதனால் நியூ டெல்லி எங்களுடைய அந்த கேப்பபிலிட்டியை புரிஞ்சுக்கணும், நாங்கள் மக்களுக்கு எந்தவித பாதிப்பும் இந்த தடவை ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்ன லெவலில் ஒரு எக்ஸ்ப்ளோஷன் வந்துட்டு நாங்கள் பண்ணோம். இந்த ரிப்பப்ளிக் டே வந்து மக்கள் செலிப்ரேட் பண்ணக்கூடாது, அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது அப்படின்ற அந்த விஷயத்தை தெரியப்படுத்துவதற்காக சிம்பாலிக்காக நாங்கள் வந்து இந்த பாம் பிளாஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லி உல்ஃபாவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு சொல்லியிருக்கிறான். ஸோ இப்படி முதல் முறையாக பல ஆண்டுகளுக்கு அப்புறம் வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு பெரிய அளவுக்கு வன்முறையை தூண்டும் விதத்தில், நம்மளுடைய குடியரசு தின விழாவை சீர்குலைக்கும் விதத்தில் இப்படி இவங்க ஒரு காரியத்தை வந்து செய்வதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சிம்பாலிக்காக ஒரு மெசேஜையும் விட்டுருக்கிறாங்க. உல்ஃபா மற்றும் இன்னும் நிறைய பிரிவினைவாத அமைப்புகள், வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிரிவினைவாத அமைப்புகள் இந்த முறை நம்ம குடியரசு தினத்தை வந்து கொண்டாடக்கூடாது, யாரும் அனுசரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் இதை புறக்கணிக்கணும், இந்த ரிப்பப்ளிக் டேவை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டு கூப்பிட்டுருக்குறாங்க, ஒரு பாய்காட்டு கூப்பிட்டுருக்குறாங்க. ஆனால் அந்த மக்கள் அது ஒரு விஷயமாகவே பொருட்படுத்தலை. அவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் நாட்டினுடைய எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை உல்ஃபா வந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய குரலை உயர்த்தி வெளியே வருவதற்கான ஒரு முக்கியமான காரணம் வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய கேடு கெட்ட அரசாங்கம். ஸோ இவனுக்கு மட்டும் நிறைய அக்கௌண்ட்டில் காசு வர ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்களேன், இவனுடைய பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு வைங்களேன், இந்தியாவுக்கு எதிராக நிறைய ஃபைட்டர் ஜெட்டை வந்துட்டு இவன் வாங்கி வைப்பான், நிறைய பீரங்கிகளை வந்துட்டு இவன் வாங்கி வைப்பான். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு குடைச்சல் கொடுப்பதற்கு இவன் ஆயத்தமாகி வந்துட்டு இருக்கிறான். அங்கே ஒரு நெருக்கடி ஏற்பட்டு இருக்கக்கூடிய பொருளாதார சூழல்னால மக்கள் மீண்டும் போராட்டத்துக்கு வந்து ஒரு சிறந்த ஆட்சியாளரை அவங்க வந்து தேர்வு பண்ணி அங்கே உட்கார வைக்கணும். அப்போ தான் அது இந்தியாவுக்கு நல்லது, முக்கியமாக வங்கதேசத்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நான் சொல்கிறது புரியுதா? எதனால் வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடி, அமெரிக்கா நிதியுதவியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இருக்க போவதில்லை. நம்மளுடைய அரசாங்கம் செய்ய வேண்டிய காரியங்களை சத்தமே இல்லாமல் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க, அதை சொல்லவே தேவையில்லை. இப்போ நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்காவினுடைய secretary of state Marco Rubio அவர்களை சந்திச்சு பேசினார். அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் ஃபஸ்ட்டு பதவியேற்றதற்கப்புறம் ஒரு சந்திச்சு பேசின ஒரு டிப்ளமேட் அப்படின்னா நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் தான். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வங்கதேசம் சம்மந்தம் பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்தியா கிட்ட கிளியராக ஒரு அஜெண்டா வந்துட்டு இருக்கும். ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் விஷயத்தில் இந்தியாவுக்கு எதிராக தலிபான்களை கொண்டு வர போகிறோம், அவ்வளோதான், தலிபான்கள் வந்துட்டாங்க ஆவு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ நிலைமை தலைகீழாக வந்துட்டு மாறிடுச்சு. அந்த மாதிரி வங்கதேச விஷயத்துலையும் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். சரி, இப்போ நான் அப்படியே ஆப்கானிஸ்தான் சம்மந்தமான அந்த செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு ஆப்கானிஸ்தானுக்கு போய் ஆப்கானிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர், அங்கே இருக்கக்கூடிய மற்ற மினிஸ்டர்ஸ் எல்லாம் சந்தித்து முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் ஈரானினுடைய ஒரு ஃபாரின் மினிஸ்டர் ஆப்கானிஸ்தானுக்கு போவது இதுதான் முதல் முறை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ட்ரெடிஷ்னலாகவே வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து ஷியா இஸ்லாமை ஃபாலோ பண்ணுறவங்க, ஆப்கானிஸ்தான் வந்து சுன்னி இஸ்லாமை ஃபாலோ பண்ணுறவங்க. உங்களுக்கு இடையில பார்டர் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அப்புறம் ரெஃப்யூஜி இஷ்யூ இருக்குது, அப்புறம் இந்த நதிநீர் பங்கீடு இந்த பிரச்சனைலாம் வந்துட்டு இருக்கு. இது சம்மந்தமாக இவங்கெல்லாம் இவ்வளோ நாள் பெருசாக டிஸ்கஸ் பண்ணதில்லை, பெரிய அளவுக்கு பிரச்சனையை தீர்க்கணும்னு முயற்சி பண்ணதில்லை. ட்ரெடிஷ்னலாக ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட தான் பெரிய அளவுக்கு ட்ரேட் ரிலேஷன்ஷிப், எக்கானமிக் ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. ஈரானா அவ்வளோ சிக்னிஃபிகண்ட்டாக ஆப்கானிஸ்தான் வந்துட்டு பார்க்கல. ஆனால் இப்போ பாகிஸ்தானோட ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனையினால ஆப்கானிஸ்தான் இப்போது ஈரானை கொஞ்சம் அனுசரித்து போகணும், இந்த சபகர் போர்ட் அப்படின்றதான் இனிமேல் நம்மளுக்கு முக்கியமான உயிர்நாடியாக இருக்க போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஈரானோட இணக்கமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுடைய ரோலும் வந்துட்டு இதில் இருக்கும். இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி அஃபீஷியல்ஸ் அவங்கெல்லாம் ஃபாரின் செக்ரட்டரி உட்பட எல்லாருமே டீம் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் ஆப்கானிஸ்தானினுடைய, அதாவது தலிபன்களினுடைய ஃபாரின் மினிஸ்டரை வந்து சந்தித்து பெரிய அளவுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். வரலாற்றில் இதுதான் முதல் முறை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ அதற்கப்புறம் ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்குமான மீட்டிங் வந்துட்டு நடந்திருக்கு. குறிப்பாக நம்ம ஆப்கானிஸ்தானோட பேசினப்ப அந்த சபகர் போர்ட், ஈரானில் இருக்கக்கூடிய அந்த சபகர் துறைமுகத்தை ஆப்கானிஸ்தானினுடைய அந்த ட்ரேடுக்கு வளர்ச்சிக்கு பெரிய அளவுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்ற வந்துட்டு நம்ம சொன்னோம். ஸோ அதற்கப்புறம் ஈரானும் இந்த விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை பிளாக்மெயில் பண்ணுற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வர்த்தகத்தை நாங்கள் முடக்கிடுவோம். ஏன்னா ஆப்கானிஸ்தான் ஒரு லேண்ட்லாக்டு கண்ட்ரி. அவங்களுடைய முக்கியமான ட்ரேடுக்கு அவங்களுடைய பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, ஸோ இதெல்லாமே கராச்சி ஹார்பர் வழியாக தான் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதை வச்சு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானை மிரட்டுறாங்க. ஸோ அது இனிமேல் ஈரான் மூலமாக மாறும். ஆப்கானிஸ்தான் வந்து இனிமேல் பாகிஸ்தானை டிபெண்ட்டாக இருக்க மாட்டாங்க, டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. பாகிஸ்தானுக்கு நம்ம வேற ஒரு பக்கம் ஒரு பெரிய செக் வந்துட்டு நம்ம வச்சுட்டோம். ஆப்கானிஸ்தான் சைடு நம்ம ஒரு பெரிய செக் வச்சுட்டோம். ஸோ அதை வந்து ஈடுகட்டும் விதத்தில் நம்மளுக்கு ஒரு நெருக்கடியை போடும் விதத்தில் அவங்க வந்து வங்கதேசத்தில் பெருசாக பிளான் பண்ண முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அது கண்டிப்பாக தோல்வியில தான் போய் முடியும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த முக்கியமான விஷயம் தான் உங்ககிட்ட நான் சொல்ல வந்தேன். மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.